பிரபல இயக்குனரான பி வாசு அவருடைய மகன் சக்தி 2007 தொட்டால் பூ மலரும் அப்படின்ற ஒரு திரைப்படத்தின் மூலமா Tamil Cinema வில் மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் கதாநாயகனா அறிமுகமானாரு. அரபு நாடே அசந்து நிற்கும் அழகியா அப்படின்னு பஸ்ஸுக்குள்ள வர அந்த பாட்டை சொன்னா உங்களுக்கு டக்கு ஞாபகம் வரும். எஸ், அந்த ஒரு பாட்டு தான் அவரை பட்டி தொட்டி எங்கும் பிரபலமாக்குனுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த திரைப்படத்துக்கு அடுத்தடுத்து வெளிவந்த எந்த திரைப்படங்களும் அவருக்கு வெற்றியை கொடுக்காதனால தொடர்ந்து போராடிட்டே இருந்தவர் ஒரு அளவுக்கு மேல பட வாய்ப்புகள் இல்லாம ஃபீல்ட் அவுட்டே ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷங்கள் கழிச்சு தமிழ்ல பிக் பாஸ் சீசன் 1ல ஒன் ஆஃப் the கண்டஸ்டன்டா வந்து ட்ரிகர் பண்றீங்க ட்ரிகர் பண்றீங்கன்னு சொல்லி சொல்லி ட்ரிகர் என்ற வார்த்தையை தமிழ் ஆடியன்ஸ்க்கு அறிமுகப்படுத்தின பெருமையை அவர் எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய கேப்ல இருந்தவர் அப்பாவுடைய டைரக்ஷன்ல ராகவா லாரன்ஸோட நடிப்புல வெளியான சிவலிங்கா திரைப்படத்துல ஒரு முக்கியமான ரோல் பண்ணிருப்பாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் நடிப்புல இருந்து காணாமல் போயிட்டாரு. எதுக்கு இப்ப சம்பந்தமே இல்லாம இவரை பத்தி சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு கேக்குறீங்களா? ஏன்னா அவருடைய சமீபத்திய புகைப்படங்கள் பாக்குறவங்கள வாய்ப்பிழக்க வச்சு வைரலா போயிட்டு இருக்கு. எங்க அந்த சக்தியாங்க இது, ஆளே கம்ப்ளீட்டா மாறிட்டாரு, வயசாயிடுச்சு தான் ஓகே, அதுக்காக இன்னும் இப்படியா ஒருத்தர் அடையாளம் தெரியாம மாறி போவாங்க? முன்னாடி லைட்டா வழுக்க விழுந்து முடியெல்லாம் நரைச்சு கம்ப்ளீட்டா வயசான ஒரு லுக்ல கொஞ்சம் வெயிட்டாலாம் போட்டு பாக்குறதுக்கே பயங்கர வித்தியாசமா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பழைய போட்டோவையும் இப்ப இருக்கிற போட்டோவையும் கம்பேர் பண்ணி சோஷியல் மீடியால பயங்கர வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க.